நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம், அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயனம் பிறக்கும். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷத்தில் சுக்கிரன் இருக்கார், மிதுனத்தில் மூன்று கிரகங்கள், அதாவது புதன், குரு மற்றும் சூரியன். ஏன்னா மிதுன மாதம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மம். சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள், அதாவது செவ்வாயும் கேதுவும் இருக்குது. அது தவிர பார்த்தோம்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு, இந்த ரெண்டு கிரகங்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ராகு கேத்துக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கு. இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கணும். அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய கூடிய மாற்றங்கள் என்னென்ன? இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலே. அதற்கு பிறகு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஒரு பதினஞ்சு நாளில் ஆனி மாதத்தில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார். அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது. மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை. சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆனி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க. அதில் வந்து ஆனி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம். ஆனி உத்தரத்தன்னைக்கு பண்ணக்கூடியது. இந்த ஆனி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் ஆனி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம், அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது. இந்த ஆனி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது. அதற்கு பிறகு பார்த்தேனால் இந்த மாதம் ஆனி மகம் மிகவும் விசேஷமான நாள், அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அருணகிரிநாதர் என்னைக்குன்னா ஆனி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தேன்னா, அதாவது ஒம்பது ஏழு எட்டாம் தேதி அன்னைக்கு ஆனி கேட்டை, கேட்டைக்கு அடுத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு.
அவர் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்லவே வேண்டாம். அதாவது சைவ சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார். அதனால் அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்குது. அருணகிரிநாதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது ஆனி அமாவாசை. இந்த மாதம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆனி அமாவாசை. சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய, ஒரே ராசியில் வரக்கூடிய நாள். அதே போல் பத்தாம் தேதி, அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி. அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம். ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது. அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம். சரி, இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஏன்னா பொதுவாகவே பார்த்தாலேயானால் ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடியது மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம். அதாவது இந்த இடத்துல போய் ராசிநாதனோ அஞ்சாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ இருந்தால்னா ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இது பொதுவான விதி. அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதில் என்னென்னா உங்களுடைய ராசிநாதனே அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் போய் இருக்கிறதுனால பூர்வ புண்ணியம் மிகவும் ரொம்பவும் என்ன சொல்கிறது, பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளோ நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அஞ்சாம் இடத்துல போய் உங்களுடைய ராசிநாதனை இருக்கிறதன் மூலியமாக கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துலையே வந்து குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண பாக்கியம் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும். ஆனி மாதம் நிச்சயமாக திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் வருட கிரகங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பொதுவாகவே பார்த்தோம்னா சனியும் ராகுவும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு பேசுவோம். இந்த நான்கு கிரகங்களை பார்த்தாலேயானால் சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்குது. அஞ்சுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வந்தே தீரும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றில் போய் இருக்கிறது குருவோட, அதாவது ஒன்பதாம் அதிபதியோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறது உங்களுக்கு பெரிய புகழை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து டாக்டர்ஸு, ரத்த சம்பந்தமான விஷயங்கள் பார்க்குறவங்க, அதை தவிர வந்து மண் சம்பந்தமாக இரும்பு சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே வந்து சுக்கிரன் இருக்கார். ராசின ராசிக்கு சப்தமாதிபதி ரெண்டு ஏழின் அதிபதி ராசியிலேயே இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல சீரான அமைதி இருக்கும். அதை தவிர பார்த்தாலும்னா இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் போகிறார். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய தனஸ்தானத்தின் அதிபதினு சொல்லக்கூடியது, ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் நல்ல ஒரு நகாசுத்தனம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நகாசுத்தனம்னா பேச்சினாலேயே அடுத்தவர்களை கவரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் அவர் நாலாம் இடத்துக்கு போகிறார். இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு, அதாவது ஒரே வாரத்திலே. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து புதன் போகிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறோம். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு பொசு கொடு கொடுத்துட்டு போங்க, உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம். ராசிநாதன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு, நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உங்கள் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலையும் நல்லபடியாக ஏற்றத்துடன் இருக்கும். ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறது பெரிய ஏற்றம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாம் இடத்திற்கு சுக்கிரன் போகும்பொழுது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம், திருமண பாக்கியம் இந்த மாதத்தில் வரும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு மூணாம் அதிபதி நாலாம் இடத்துல போகிறதுனால முயற்சிகள் மூலியமாக படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பெரிய ஏற்றம் இருக்கும். சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டுட்டு வர்றதும், லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஒரு அரளிப்பூ மாலை போடுறதும், அதை தவிர பானகம் சமர்ப்பிப்பதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். என்ன சார் இது மறைஞ்சு இருக்காரு அப்படின்னா, சுக்கிரனுக்கு மறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்ன்றது மறைவு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அவருடைய அதாவது பொதுவாகவே பார்த்தோம்னா சுக்கிரனுடைய காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடத்தை சார்ந்தே வரும். அதனால் அயன ஐ மீன் போகஸ்தானம்னு சொல்லக்கூடியதுனால சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது ஏற்றம். உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துலேயே இருக்கிறதுனால நல்ல ஒரு தூக்கம், பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல சுப செலவுகள் செய்வீங்க. அதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அவளுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையே பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய இந்த மாதத்தில், அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு, அதாவது குரு வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது தன காரகன்னு சொல்லக்கூடிய ஒரு குரு, அவரே ரெண்டாம் இடத்துல இருக்கார். தனஸ்தான அதிபதியான புதனோடு சேர்ந்துருக்கிறதுனால பண வருமானத்திற்கு பஞ்சமே இருக்காது. எப்பொழுதுமே பண வருமானம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது, பன்னெண்டாம் அதிபதியே நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வீடு பழைய வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பழைய வீடு விற்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். இந்த பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் இன்னும் பொதுவாகவே மாத பலன்கள் சொல்லுவோம். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார், அவரே நாலாம் அதிபதி நாலுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக குடும்பத்தில், அதாவது புதிய வீட்டின் மூலியமாக மிகப்பெரிய லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய படிப்பில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ஏழாம் அதிபதியுமான செவ்வாய் அவர் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்பும், அது தாயினோட ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஏற்றமான ஒரு நிலைமையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இருப்பினும் கேது இருக்கிறதுனால சிறு சிறு குழப்பங்கள் வந்து மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதனை பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஒரு பதினஞ்சு நாள், அதாவது இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறவர் ராசியிலேயே வர்றார். இதன் மூலியமாக ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்று போகிறது பெரிய ஏற்றம். இதனால் வந்து பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் நீங்கள் நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க புதிய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல், அரசு சம்பந்தமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். அது தவிர பார்த்தாலேயானால் கலை கலைத்துறையில் சின்ன திரை பெரிய திரை இதில் இருக்கிறவங்க ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் வரக்கூடிய நடிகை நடிகை நடிகர்கள் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிதாக அவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அது தவிர வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. அவருடைய படங்கள் ஏதாவது வந்ததுன்னா மிகவும் பிரபல்யமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பார்த்தாலேயானால் புதன், அதாவது அவ அவரும் வந்து மாத கிரகம், உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறவர் மூணாம் இடத்துக்கு போகிறார். ஒரே வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய முயற்சிகள், எழுத்து கலைப்பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மறையக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு ஒரு வேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் பச்சரிசி இல்லைன்னா நெல் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதமாக இருக்குது. ராசிநாதன் பன் முதல் பதினஞ்சு நாட்கள் பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் சுப செலவுகளை கொடுத்தாலும், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தாலும், வெளிநாட்டில் பிஆர் வாங்கக்கூடிய ஏற்றத்தை கொடுத்தாலும், ராசியில் வரும்போது மற்றும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய யோகம். கலைத்துறை, பால் துறை, அது தவிர வந்து இந்த நூல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம், ஆடை சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம், புத்தகங்கள் எழுதுகிறவங்களுக்கு, அது தவிர வந்து டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, senior surgeons, super speciality surgeons, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
இந்த மாதத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய உடல்நிலை பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பும், தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தந்தையின் உடல்நலத்தில் நல்ல ஒரு சீரான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். படிக்க ப பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் கேது நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. விநாயகரை வழிபடுவது மிகவும் சால சிறந்தது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்ன்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் வரக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளையும் தாயாரையும் போய் சேவிச்சுட்டு வாங்க. சுக்கிரனுக்கு உண்டான இடம் அது, போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் ராசியில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியில் குரு சூரியன் ரெண்டு கிரகங்களும் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பெரிய விசேஷம். எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறு பதினொன்று அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து இவ்வளோ நாளாக ரெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருந்தார். புதிய வேலை கிடைக்கிறதுக்கு தடங்களாக இருந்திருக்கும், தொழிலில் பெரிய தடங்கள் இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம்னா தொழிலில் பெரிய மாறுதல்கள் நடக்கும். அது தவிர உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அதாவது குரு, சனி, ராகு, கேது இவெல்லாம் வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்பவுமே நன்னா இருக்கா. மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாத பலன்களை சொல்கிறோம். இந்த மாதம் பார்த்தாலும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதியே ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம், அதாவது சூரியன். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குருவோட சம்பந்தத்தோடு இருக்கிறதும் புதனோட சேர்ந்து இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இவ்வளோ நாளாக கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக கல்யாண பிராப்தி உண்டு, குழந்தை பிராப்தியும் உண்டு. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லாதவாளுக்கு குழந்தை பிராப்தியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் வந்து ஒரே வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போயிடுறார். அதாவது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் போகிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. நீங்கள் எந்தெந்த இடத்துல கால் எடுத்து வைக்கிறீங்களோ உங்களுடைய கூர்மையான ஷார்ப்பான ஃபோக்கஸ் வந்து நிச்சயமாக பணத்தின் மேலே இருக்கும். இவ்வளவு நாளாக அடிபட்டது எல்லாத்தையும் பிடிச்சி ஆகணுன்ற ஒரு வெறியோடு போவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டம். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனக்காரகனே உங்களுடைய ராசியில் இருக்கிறதும் ராசிநாதன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு செயல்பாடுகளும் பணத்தை நோக்கியே இருக்கும், அதாவது பொருட்களை நோக்கியே இருக்கும். அதன் மூலியமாக பொருளை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சூரியன் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதை தவிர பார்க்கும்பொழுது பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன், அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் வாய்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றி பெறும். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதாவது சகோதர சகோதரிகள் மூலியமாக இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனா இந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கும் வர்றார். அதாவது இருபத்தி ஒம்பது ஆறு அன்னைக்கு. அந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பிஆர்னு சொல்லக்கூடிய பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அதாவது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறணும்னு சொன்னேன். அதை தவிர பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய, வேலைக்குன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க ஆளுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வேலையின் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் வரும். ஐடி ப்ராஜெக்ட்ஸில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு, இந்த க்ளவுடு, இந்த சாப், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க, அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து இந்த கணிதம் சம்பந்தப்பட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு, கவிஞர்கள், கட்டுரை எழுத்தாளர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய மாறுதல்கள் அவங்களுக்கு, புதிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அது வந்து பார்த்தாலேயானால் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும். அது தவிர பதினஞ்சு ஆறுலேருந்து பதினாறு ஆறு இந்த அஞ்சு நாட்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய, அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த விநாயகர் கோயிலில் ஒரு பத்து குடம் ஜலம் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கும். அது வந்து இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். அதாவது பத்து குடம் ஜலம் வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்கும். சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம். ராசிநாதனே ராசியில் இருப்பதும், குருவோடு சேர்ந்திருப்பதும், மூன்றாம் அதிபதியான சூரியன் அவருடைய நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியவரோடு இருப்பதும் பெரிய ஏற்றம். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகம் உண்டு. திருமணமானவர்களுக்கு குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையும். தொழிலில் மாற்றங்கள் இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர வந்து பிஹெச்டி அந்த மாதிரியான டாக்டரேட்டு, மாஸ்டர் ஆஃப் ஃபிலாசபி இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கு மிகப்பெரிய ஏற்றம் நிச்சயமாக செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தேலையானால் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும், பதினா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் ஹயக்ரீவர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு அங்கே வந்து துளசி மாலை போட்டு வாங்க. எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.